பல நேரங்கள்ல நம்ம செய்கைக்கு தக்கதான பலனை நம்ம பார்க்க முடியல அப்படின்னு சொன்னா நமக்கு சோர்வு வந்துடுது. அவன் பிரதர், அவன் வேலையில ஒரு விஷயத்த செஞ்சேன், ஆனா என்னைய விட்டுட்டு மத்தவங்களை பாராட்டுறாங்க. அந்த பாராட்டுதலுக்கு உரிய ஆள் நான் தான் அந்த காரியத்தை செஞ்சேன், ஆனா ஒரு அங்கீகாரமும் அந்த இடத்துல கிடைக்கல. ஏன் இப்படி சொல்றீங்க? சில நேரத்துல ஊழியத்துல கூட சில காரியங்களை நம்ம செஞ்சிருப்போம், ஆனா நமக்கு ஒருவேளை அங்கீகாரம் மனிதர்களுடைய பார்வையில ஒரு பாராட்டு கூட நமக்கு வந்திருக்காது. அதனால நீங்க சோர்ந்து போயிருக்கிறீங்களா? ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, உன் செய்கைக்கு தக்கதான பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, மனுஷங்க பாக்குறாங்களோ இல்லையோ, நம்ம ஒவ்வொரு செயல்களையும் கர்த்தர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அதனால இதனால நமக்கு என்ன வரப்போகுது, நன்மை வரப்போதா அப்படின்னு நினைச்சு செய்யாதீங்க. நான் செய்யறத பெஸ்டா செய்வேன், ஏன்னா பரலோகம் அதை கவனித்துக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிற கண்ணோட்டத்தோடு நீங்க செயல்படுங்க. நிச்சயமா மனிதர்கள் கிரெடிட் கொடுக்குறாங்களோ இல்லையோ, உறவுகள் கிரெடிட் கொடுக்குறாங்களோ இல்லையோ, அல்லது நம்முடைய உயரதிகாரிகள் கிரெடிட் கொடுக்குறாங்களோ இல்லையோ, பரலோகத்தின் தேவன் உங்களுக்கான பலனை நிச்சயமா கொடுப்பார். அதனால ஒரு நாளும் சோர்ந்து போய் உங்களுடைய செய்கையில சோர்ந்து போயிடாதீங்க. அதை இன்னும் உற்சாகமா செய்யுங்க. உங்களுடைய செய்கைக்கு தக்கதான பலனை கொடுக்கிற ஆண்டவர் நிச்சயமா அதற்கான பலனை கொடுப்பார். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? கிருபையுள்ள பிதாவே, இரக்கமுள்ள ஆண்டவரே, பல நேரங்கள்ல எங்களுடைய வேலைகள்ல, ஊழியங்கள்ல நாங்க செய்கிற காரியங்களுக்கு தக்கதான பலனை காண முடியறது இல்ல, அதற்கான ரிவார்ட்ஸை நாங்க பார்க்க முடியறது இல்ல, அதற்கான அங்கீகாரத்தை பார்க்க முடியறது இல்லைன்னு சோர்ந்து போயிருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு செய்கைகளையும் பார்க்கிற ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளுடைய செய்கைகளுக்கு ஏற்றத்தக்கதான பலனை நீர் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தந்து அவர்களை ஆண்டவரை மகிழ்விக்க செய்ய முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரம் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும், துணையாயிரும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். செய்யறத உற்சாகமா செய்யுங்க, நிச்சயமா அதற்கான பலனை கர்த்தர் தருவார். God bless you.